நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சென்னை உயர்நீதிமன்றம் கள்ளச்சாராயம் குடித்து பலியானவர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு என்பது அதிகம், இவ்வளவு தொகை எப்படி வழங்க முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளது. இதை மறுபரிசீலனை செய்வது குறித்து கருத்து தெரிவிக்குமாறு அரசு தரப்புக்கு உத்தரவிட்டுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை வெற்றி பெற செய்ய வேண்டும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு பாடம் புகட்டுங்கள் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். நேற்று இரவு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வெட்டி கொலை செய்யப்பட்டது தொடர்பாக ஆறு தனிப்படைகள் அமைத்து போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் கொலை வழக்கில் எட்டு பேர் அண்ணாநகர் துணை ஆணையர் முன்பு நள்ளிரவில் சரணடைந்தனர். இந்து கோவில்களையும் கோவில் சொத்துக்களையும் பாதுகாப்பதற்கு வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்ட தெய்வ திருமேனிகளை மீட்பதற்கும் இந்துக்களுக்கான உரிமையை நிலைநாட்டுவதற்கும் தேசிய இந்து வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என உலக சித்தர்கள் சர்வ சமய கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சிவயோகி அனுகூலநாத ராஜசேகரன் தெரிவித்தார். பிரிட்டனில் நடந்த பார்லிமென்ட் தேர்தலில் பழமைவாத கட்சி வரலாறு காணாத தோல்வியை தழுவியதால் ரிஷி சுனக் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். கடந்த பதினான்கு ஆண்டுகளாக தோல்வி முகத்தில் இருந்த தொழிலாளர் கட்சி இடங்களை பிடித்து அதிக பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. அக்கட்சியை சேர்ந்த கேர் ஸ்ட்ரோமர் புதிய பிரதமராகியுள்ளார். கோவை டாடாபாத் மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தில் இன்று காலை பதினோரு மணிக்கு தலைமை பொறியாளர் குப்புராணி அவர்களின் தலைமையில் மற்ற அதிகாரிகள் முன்னிலையில் கோவை மாவட்ட தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகளும் பிரதிநிதிகளும் முதல் காலாண்டு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அதில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில பொருளாளர் பி எஸ் சுரேஷ் மற்றும் மேட்டுப்பாளையம் நகர கிளை செயலாளர் அப்துல்லா இருவரும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மின்வாரிய அலுவலகங்களில் அதிகாரிகள், ஊழியர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பது பற்றியும், மின்சார ஸ்மார்ட் மீட்டர் தேவைப்படும் இடங்களில் மீட்டர் இல்லாமல் இருப்பது பற்றியும், மின்சார மீட்டருக்கு வைப்பு தொகை அதிகமாக உள்ளது பற்றியும், மேலும் புதிய இணைப்பு பெறுவது பற்றியும், பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்ட தெருவிளக்குகள் அவசியமாக தேவைப்படும் இடத்தில் இல்லாமல் இருப்பது பற்றியும், மேலும் பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.